முதலில் சிறப்புரையாற்ற வெங்கடேஷ் சார் அவர்களை அழைக்கிறேன். தினமணி வட்டமிதழின் ஆசிரியர் திரு வெங்கடேஷ் அவர்களை அழைக்கிறேன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த புஸ்தகத்தை வந்த உடனே எனக்கு சிவகுமார் சார் எனக்கு அனுப்பிட்டார். நான் இதை ஒரு செட்டு அப்போ வாசிக்க ஆரம்பித்தேன். உண்மையாகவே ஒரு அதாவது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, மிரட்சி அப்படின்னு தமிழில் ஒரு சொல் இருக்குது. அந்த மிரட்சிங்கிற சொல்லுக்கு பொருள் என்னென்னா, நம்ம எதிர்பாராத அதே சமயத்தில் அந்த உணர்வுகளை முழுமையாக மனதுக்குள் வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு ஒரு தன்மை அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது குறிப்பாக இந்த இசை என்ற அம்சத்தை நான் அடிப்படையில் பத்திரிகையாளன், எழுத்தாளன். நான் இசைக்கு நான் இசையை நான் காதால கேட்டவன் கிடையாது. நான் எழுத்தாள படித்தவன் மட்டும்தான். நான் அடிப்படை எழுத்து, பத்திரிகை, இதுதான் என்னுடைய எல்லா காலகட்டத்திலையும் இருந்திருக்கிறது. நான் முன்னாடி கல்கியினுடைய ஆசிரியராக இருந்தபோது தொடர்ச்சியாக ஒரு 6 ஆண்டுகள் டிசம்பர் மாதத்தில் இசை சிறப்புதழ் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு தொடர்ச்சியாக இருந்தது. இந்த இசை சிறப்புதழ் அப்படின்னு வந்தாவே கல்கியுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய திருமதி சீதாரவி அவர்கிட்ட தான் நான் போய் நிற்பேன். ஏன்னா எனக்கு இசையினுடைய ABCD கூட தெரியாது. இதில் எது எழுதணும், எதை எழுதக்கூடாது, யாரை எழுத சொல்லணும், யார்கிட்ட கேட்கணும். அப்போது ஒவ்வொரு வருஷமும் இது ஒரு லெசன் மாதிரி எனக்கு உள்ளுக்குள்ளே இறங்கும். ஓ, இதை இவங்கள்கிட்ட கேட்கணும், இதுதான் இவங்க இப்படி தான் சொல்லணும், இதுதான் முக்கியப்படுத்துகிறோம், இதுதான் ஃபோக்கஸ்ஸு அப்படின்னு ஆரம்பித்து படிப்படிப்படியாக அந்த இசையினுடைய தன்மைகள். அதே மாதிரி இசை விமர்சனம் அப்படின்னு வரும் உடனே கல்கி சார் அங்கே தான் அவரை தான் ஃபுல்லாக படிச்சிருக்கேன். ஆக்சுவலாக கர்நாடகம் அவருடைய விமர்சனங்கள் எல்லாம் படித்து அது ஒரு பாணியிலான எழுத்து, அது ஒரு முக்கியமான ஒரு பாணி அப்படின்னு. பின்னாடி அதே பாணியில் தொடர்ச்சியாக நீங்கள் சீதாரவி மேடம் கூட அழகாக ஒரு ஒரு சங்கீத கச்சேரியை போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா எப்படி எழுதணும் அப்படிங்கிறத அவங்க ஒரு ரொம்ப அழகாக கட்டு செட்டாக ஒரு ஃப்ரேம்குள்ளே அழகாக கொண்டு வந்து சேர்த்து இதுதான் அப்படிங்கிற ஒரு வடிவத்தை கொடுப்பாங்க. இதுதான் என்னுடைய இசை பற்றிய அறிமுகங்கள். இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, சார் இருந்த அல்லது வளர்ந்த அதே கொண்டியம்பதி, அதே மின்ட்டு, இதெல்லாம் தான் என்னுடைய பகுதியும். நானும் அங்கே தான் படித்தேன், வளர்ந்தேன். அதனால் இவர் சொல்லக்கூடிய எல்லா கோவில்களும் எல்லா இதுவும் அதே 70s தான் நானும் அங்கே சின்ன பையனாக இருந்திருக்கேன். அப்போ நான் சின்ன பையன், அன்றைக்கி அவர் இளைஞராக இருந்திருப்பார். நான் சின்ன பையன், அங்கே இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுக்கும் திருப்பி திருப்பி போயிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ரொம்ப படிக்கிறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். இதெல்லாம் இன்றைக்கி இந்த மலர் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி அந்த முரட்சி அடைய வைத்தது அப்படிங்கிறதுக்கான காரணம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உழைப்பு, அது எப்படி நான் சொல்கிறது, இதில் இருக்கக்கூடிய நான் எக்கச்சக்கமாக இதில் குறிப்புகள் எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். எனக்கு லலிதாராம் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டார், நான் 9 மணிக்கு நான் பஸ் ஏறணும், நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டார். அதனால் வந்து நான் பெருசாக நான் இதை சொல்ல மாட்டேன். இதில் இருக்க எக்கச்சக்கமான எத்தனை அம்சங்களை இதில் தொட்டிருக்க முடியுமோ அத்தனை அம்சங்கள் நான் வரிசையாக நான் வந்து என்ன சொல்கிறது ஃப்ளாப் வச்சு கொண்டு வந்திருக்கிறேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. நான் ரொம்ப ரசித்தது, நான் அடிப்படையில் வந்து தேசிய சிந்தனை மரபை ஒட்டி வந்தவன். எனக்கு தேசியம்தான் ரொம்ப முக்கியம். அது வந்து இசை, ஆன்மீகம், பக்தி, தேசியம், இது வந்து ஒரு நேர்கோடு பாணியில் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் இருக்கக்கூடியது. அது ரெண்டு கட்டுரைகள் வந்து என்னை ரொம்ப கண் கலங்க வைத்த கட்டுரைகள். அதை வந்து சிவகுமார் சார் அழகாக எடுத்து போட்டிருக்கார். ஒன்று வீணை இவர், ஒன்று வந்து காந்தி மறைந்த போது எப்படி வந்து எல்லாரும் இசை பாருங்க, மகாத்மா சில சங்கீத நினைவுகள் அப்படின்னு ஒரு கட்டுரை இருக்குது. பிரமாதமான ஒரு ஒரு அதாவது இந்த கட்டுரையை படிக்கும்போது நான் கண்ணில் தண்ணி விட்டு அழுதேன்னா அதில் எனக்கு மிகையே இல்லை. நம்ம இசையில் இருக்கக்கூடியவங்க ஒரு தேசபக்தியும் அதே சமயத்தில் மகாத்மா மீது இருக்கக்கூடிய அபரிமிதமான அன்பு, அது எப்படி வெளிப்பட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து படிக்கும்போது எனக்கு அப்படியே வந்து நெக்குருகி போச்சுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அது வந்து நான் உண்மையிலேயே இந்த கட்டுரையெல்லாம் படிக்கும்போது நான் பார்த்தேன். அதே மாதிரி நம்ம இன்னொரு கட்டுரையில் வந்து ஒரு சாதாரணப்பட்ட ஏழை பையனுக்கு வந்து சங்கீதம் சொல்லிக் கொடுக்கறதுக்காக ரிஷி வேலையில் சொன்னபோது எடுத்து அந்த முயற்சி எடுத்ததை பற்றி ஒரு கட்டுரையில் ஒரு பாணி வருது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நாம் இன்னைக்கு பொதுவாக நான் பத்திரிகையாளன், உங்களுக்கு தெரியும், நான் வந்து பல்வேறு அரசியல் மேடைகளையும் நான் வந்து பல்வேறு மேடைகளையும் நான் பார்த்து கொண்டிருக்கேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய விமர்சனங்களையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இசையை பற்றியும் குறிப்பாக கர்நாடக இசையை பற்றி வைக்கக்கூடிய விமர்சனங்களில் கடுமையான பல போக்குகள் வந்து இன்றைக்கி தெம்படக்கூடிய காலத்தில் அது அத்தனையுமே மறுத்திருக்கக்கூடிய ஒரு மலராக இந்த மலர் வந்து அமைந்திருக்கிறது. சாதி பேதம் கிடையாது, வர்க்க பேதம் கிடையாது, எல்லோரும் இதை இசையை பயில முடியும், ரசிகர்களாக இருக்க முடியும். ஒரு கட்டுரையில் சொல்கிறார், ஆக்சுவலாக ராத்திரியில் வந்து ஜட்கா வண்டிக்காரன்லேருந்து ஆரம்பித்து அத்தனை பேரும் வாசலில் உட்காந்து முழுசாக இசை ரசிப்பான் ஃபுல்லாக உட்காந்து அப்படின்னு எல்லாம் குறிப்புகள் வருது. ஆக்சுவலாக நம்ம யோசித்து பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஒரு பரந்துபட்ட ஒரு தளத்தில் தான் இந்த கர்நாடக இசை போய் சேர்ந்திருக்கிறது, இந்த குரல் வளம் போய் சேர்ந்திருக்கிறது, இவருடைய புகழ் போய் சேர்ந்திருக்கிறது. அப்போது நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாரம்பரியம் இருக்குது. இது ஒரு 1875லேருந்து இருக்கக்கூடிய பல செய்திகள் வந்து இன்னைக்கு இதில் இடம்பெற்றிருக்கு. அன்னிலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு இசை விற்பனர்கள் என்னென்ன காரியங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுடைய ஆளுமைகள் என்ன, தனிப்பட்ட அளவில் பார்த்தீங்கன்னா பாலமுரளி கிருஷ்ணா பற்றியும் இவரை பற்றியும் இப்போ என்ன நம்ம வீணை இவங்களை பற்றியெல்லாம் அவ்வளோ தூரம் தனிப்பட்ட கட்டுரைகள் வந்து வீணை காயத்ரி பற்றிலாம் அவ்வளோ அழகான கட்டுரைகள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கு. குறிப்பாக எனக்கு ரொம்ப ரசித்தது வந்து திரு லலிதாராம் எழுதின இந்த கவுஸ், அவர் வந்து திருச்சி வானொலியில் இருந்தவர். அவரை பற்றி ஒரு மிக விரிவான ஒரு கட்டுரை வந்து அழகாக அமைந்திருக்கு. எத்தனை கட்டுரைகள், எவ்வளோ காரியங்கள், எவ்வளோ பேர் இதில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதில் எல்லாத்தையும் விட நான் வந்து இந்த சிவகுமார் சாரனுடைய ஒரு அபரிமிதமான ஞாபக சக்தியை முதலில் நான் பாராட்ட வேண்டும். உண்மையில் இதை வந்து கொண்டாடுவதற்கான ஒரு தருணம் அந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. இரண்டாவது, நான் வந்து உண்மையிலே இதை எப்படி வேற விதமாக வாசித்தேன்னா, இதில் நிறைய சங்கீத சிறுகதைகள்லாம் இருக்குது. நான் படிச்சுட்டே வந்தேன். இந்தந்த நபர்களெல்லாம் எனக்கு தெரியுமா அப்படின்னு அதை யோசித்து பார்த்தேன். எனக்கு இதில் சந்திரசேகர்னு ஒருத்தரை பற்றி சொல்கிறாரு, நான் படித்ததில்லை. நான் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து எழுத வந்ததனுடைய காலத்தில் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து தமிழ் சிறுகதைகளில் வந்த எல்லா பாணி சிறுகதைகளையும் வாசிச்சிருக்கேன். ஆனால் நான் வாசிக்காத பல ஆசிரியர்கள் இதில் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இதை சிதம்பரம் சுப்பிரமணியம் படிச்சிருக்கேன். இந்த மாதிரியான நிறைய முக்கியமான ரைட்டர்ஸ் எல்லாரையுமே நான் படிச்சிருக்கேன். ஜானகிராமன் கண்ணை மூடிக்கொண்டு வருஷக்கணக்கில் அதை படிச்சிருக்கேன் ஆக்சுவலாக. இதெல்லாம் வந்து ஆனால் தெரியாத எழுத்தாளர்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அவ்வளோ எழுத்தாளருடைய சங்கீதம் தொடர்பான சிறுகதைகள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கு. எங்கே இருந்ததுன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி இந்த காவேரின்னு ஒரு பத்திரிகை ஒன்று வச்சிருக்கிறாரு பாருங்க, அதுலேருந்து அப்படியே எடுத்து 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 போடுறாரு. ஆக்சுவலாக எனக்கு வந்து ஐயோ சாமி, இந்த காவேரிங்கிற பத்திரிகை நான் கண்ணில் கூட பார்த்தது இல்லையே, எங்கே இருக்குது இது? அதில் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு தமாஷை, ஒரு பயங்கரமான கிண்டல் எழுதுறாரு. ஆக்சுவலாக அந்த கிண்டல்லாம் வந்து அப்படி வருது, ஆக்சுவலாக கொட்டுது ஆக்சுவலாக. அதே மாதிரி புது புது ரைட்டர்ஸ் ஆக்சுவலாக மீன் இந்த ரைட்டர்ஸ்லாம் அந்த காலத்தில் சங்கீதத்துக்கு எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த கட்டுரையை பேரை பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது, ஓ இவங்கெல்லாம் எழுதியிருக்கிறாங்க, இவங்கெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. நாங்கள் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை நான் ரொம்ப கவனமாக சொல்லிகிட்டே இருப்பேன். என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் படுற அவஸ்தைகளில் ஒரு அவஸ்தை என்னென்னா, இந்த ChatGPT, Gemini எல்லாம் வந்த பிற்பாடு லாங்குவேஜ் வந்து ஒரு பெரிய சுருக்கத்துக்குள்ளே வந்துருச்சு. என்னென்னா, நாங்கள் அந்த துறை சார்ந்த வார்த்தைகளை வந்து இழந்து கொண்டே இருக்கிறோம், ஒரு பொது வார்த்தைகளுக்குள்ளே போய்கொண்டே இருக்கிறோம். அது புதுசாக பொதுவாக என்ன சொல்லுதோ அந்த வார்த்தையை நம்பி கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன ஆகிப்போச்சுன்னா, இந்த புஸ்தகத்தில் நான் பல இடங்களில் அடிக்கோடிட்டு வைத்து கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் வந்து சங்கீதம் தொடர்பாக பயன்படுத்தக்கூடிய சொற்கள் அப்படின்னு நான் வந்து இதை அடிக்கோடிட்டு வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஏன்னா அந்த சொற்கள்லாம் இன்னைக்கு புழக்கத்திலே காணோம். அதுவும் இவர் எழுதுறாரு, ஒவ்வொரு கட்டுரைக்கும் மேலே ஒரு முன்னுரை எழுதுறாரு. ஆக்சுவலாக அந்த முன்னுரையிலே பல சொற்கள் புதுசான சொற்களாக இருக்கு. ஐயோ, இதெல்லாம் நம்ம வழக்கத்திலே இல்லையே, நம்ம இதெல்லாம் பயன்படுத்தவே இல்லையே. அப்போ சங்கீதத்துக்குள்ள வரும்போது சங்கீதத்தை பற்றி எழுதும்போது இப்படிப்பட்ட சொற்களுக்கெல்லாம் ஒரு இடம் இருக்கிறது. நாம் அந்த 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 வொக்காபுலரியே நம்ம வந்து இழந்து கொண்டே இருக்கிறோம். அந்த வொக்காபுலரிக்கு நிச்சயமாக ஒரு லிஸ்ட்டு தேவை ஆக்சுவலாக. அப்போது நான் எதை நினச்சிக்கிறது என்னென்னா, ஒன்று, இதில் இவர் சொன்ன இந்த பல சிறுகதை எழுத்தாளர்களை சங்கீதம் தொடர்பாக எழுதினவங்களை நிச்சயமாக திருப்பி போய் தேடி படிக்கணும். ஏன்னா அவங்களாம் நான் படித்ததே இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு என்னை பொறுத்தவரைக்கும் பெரிய திறப்பு அது ஆக்சுவலாக. அதே மாதிரி இதில் இவர் சொல்லக்கூடிய பத்திரிகைகள், குறிப்பாக பிரசண்ட விகடன், காவேரி, இந்த மாதிரி வரிசையாக என்னென்னமோ இதழ்கள்லாம் சொல்கிறாரு. அதெல்லாமே இன்னைக்கு எங்கே ஆர்கைவ்ஸில் மேபி அவர் போய் திருப்பி திருப்பி நான் வந்து எக்மோர் ஆவண காப்பகத்தில் போய் குடியிருப்பேன்லாம் எழுதுறாரு. ஸோ உண்மையிலேயே அந்த மாதிரி போய் குடியிருந்தால் தான் அந்த பத்திரிகையெல்லாம் கண்டுபிடிக்கும். பாரதமணி, இந்த பாரதமணிலேருந்து அவ்வளோ மேற்கோள்கள் வருது ஃபுல்லாக. ஸோ அப்போ ஒரு காலகட்டத்தில் நம்ம யோசித்து பார்க்கும்போது அவ்வளோ பேர் அவ்வளோ சங்கீதத்தை பற்றி விவரம் தெரிந்தவர்கள் ஆசிரியர்களாக இருந்திருக்கிறார்கள், பத்திரிகையில் எழுதியிருக்கிறார்கள், அவர்களுக்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கான ஒரு இடம் வந்து அன்றைக்கு சமூகத்தில் மிக வலிமையாக இருந்திருக்கிறது, எல்லோரும் கொண்டாடி இருக்கிறார்கள். அப்போ நம்முடைய ஒரு சிந்தனை மரபில், இசை நுட்பத்தில், குறிப்பாக நம்முடைய ஒரு ரசனை மரபில் ஒரு செழுமையான காலகட்டம் என்பது தொடர்ச்சியாக ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேல் நம்மிடம் இருந்திருக்கிறது. அதை எழுத்தில் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு மகா ஒரு பக்கம் இதுல முக்கியமான வித்வான்களே கட்டுரைகள் எழுதுகிற கட்டுரைகள், அந்த கட்டுரைகள் எல்லாமும் தேடி தேடி அது இன்னொரு எனக்கு ஆச்சரியமான விஷயம், இவர்கிட்ட இந்த மலர்லாம் எங்க போய் சிக்கிச்சுன்னே தெரியல, எங்கெங்கேயோ மலர்லாம் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறார். எங்கேயோ அவங்க போட்ட மலர், இதில் ஏதோ வெளிநாட்டு ஏதாவது கன்னடத்தில் எழுதினதை தமிழில் மொழிபெயர்த்து, வேற ஏதோ மொழியில் எழுதினது தமிழில் மொழிபெயர்த்து, இதெல்லாம் தமிழில் எழுதின மலரே நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. நானும் தேடிக்கொண்டே இருக்கேன். நான் வந்து ராஜாஜியினோட ஆய்வாளன். ஸோ ராஜாஜியினோட ஒர்க்ஸை நான் தேடி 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 நான் வந்து நிறைய சேகரித்து வச்சிருக்கேன். அவ்வளோ சேகரித்த போது நான் நினச்சி எனக்கு இன்னும் நிறைய கிடைக்க மாட்டேங்குது. இவர் போய் பார்த்தாங்கன்னா இந்த இது ஏதோ சங்கீத மலர், இந்த மலர் வெளியிட்டாங்க, அந்த மலரில் இந்த கட்டுரை இருக்குது. இதில் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு 2 பெண்கள் பற்றி ஒன்று இருக்குது. இந்த கௌரி அம்மாள்னு இங்கே மயிலாப்பூரில் வந்து ஒரு நட்டுவாங்க அவங்க டான்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த அம்மாவுடைய ஆகிருதி அப்படி பார்க்கும்போதே ஐயோ எப்படி இருக்கும் இந்த அம்மாவுடைய ஒரு டான்ஸ் எல்லாம் அப்படின்னு நம்ம ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அது எப்படி தான் இங்கெல்லாம் நீங்கள் தேடினீங்க, எங்கே தேடினீங்க, எங்கே இது கிடைச்சிது, இதுக்கு எல்லாத்தையும் இது இப்படி தொகுக்க முடியும், இதுக்கு ஒரு வடிவம் கொடுக்க முடியும், இதை வந்து வாசகர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து extraordinary work, extraordinary knowledge, extraordinary ஒரு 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 ரசனை. அதாவது ஒரு உள்ளுக்குள்ள தோய்ந்து எழுந்து திருப்பி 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 2 பக்கத்துக்கு ஒரு 3 பத்திரிகையாளனுடைய அடிப்படை புத்தி ஒன்று இருக்கு. என்னன்னா ரொம்ப நிறைய நம்ம வந்து அதிகமாக வந்து கொடுத்துடக்கூடாது, சுவை தான் கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி எல்லாம் ஒரு 3 பக்கத்துக்கு ஒரு 4 பக்கத்துக்கு ஒரு கட்டுற முடியுது, ரொம்ப அழகாக முடியுது. இப்போ எவ்வளோ மேட்டர் படிக்க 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 நாங்கள் அதாவது உண்மையிலேயே நான் வந்து என்ஜாய் பண்ணி பக்கத்துக்கு பக்கம் இது அடுத்தது என்ன அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு உட்காந்து தேடி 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 போய் படிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. உண்மையிலேயே இந்த கொண்டாட்டத்திற்கு தகுதியுடைய ஒரு நிகழ்ச்சி இது, கொண்டாட்டத்திற்கு தகுதியுடைய புத்தகம் இது. அதற்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக செய்த சிவகுமார் அவர்களை நிச்சயம் நாம் கொண்டாடியே தீர வேண்டும். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி சார். நான் நீங்கள் சொன்ன இல்லை ஒரே ஒரு உதாரணத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதில் இந்த ஃபோட்டோஸ்க்கு அவர் தேடின பாடு, விளம்பரம் ரெண்டாவது.
விளம்பரம் விளம்பரம்.
அது வந்து இருக்கிற கட்டுரைக்கு முதல்ல என்ன ஃபோட்டோஸ் வைக்கிறது, அதுக்கு வந்து இது இன்னைக்கு வரைக்கும் அவர் சொல்லுவார்.
ஓ ஆமாம் ஆமாம்.
அந்த திருவாலங்காடு தியாகராஜ சாஸ்திரிகள்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அவருடைய ஃபேமிலி ட்ரீயை ட்ரேஸ் பண்ணி இன்னைக்கு யார் யாரெல்லாம் அந்த இதில் இருப்பாங்க, அவர் வந்து ஒரு 20 வருஷம் முன்னாடி அவங்கள எல்லாரையும் லொக்கேட் பண்ணி வச்சுருந்தார். இந்த மலருக்காக நாங்கள் திருப்பி தேடும்போது அவங்கெல்லாம் கிடைக்கல. அதுக்காக நாங்கள் அந்த ஒரு ஆளுமைக்காக மாத்திரம் எவ்வளோ பேர், ஒரு மினிமமாக ஒரு 200 பேர்கிட்ட பேசியிருப்போமா சார்? அதாவது பார்க்குறேன் காலையில் எழுந்ததுலேருந்து உங்களுக்கு ஏதாவது நாங்கள் ரோட்டில் போகிறவங்கள கூப்பிட்டு கேட்கல, உங்களுக்கு திருவாலங்காடு தியாகராஜ சாஸ்திரிக்கும் உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு மட்டும் தான் கேட்கல. அந்த மாதிரி ஒரு ஒரு ஆளுமைக்கும் அந்த ஃபோட்டோக்காக அந்த, ஏன்னா அந்த கட்டுரையில் ஃபோட்டோ இல்லாமல் ஒரு கட்டுரை வந்துடக்கூடாதுங்கிறதுல அவர் அவ்வளோ, ஏன்னா நிறைய அந்த ஏதோ ஒரு 4 பக்கம் இருந்ததுன்னா அவர் வந்து சார் இது வந்து நாங்கள் வெறும் டெக்ஸ்ட்டு போட்டாலே அதில் அவ்வளோ ஒர்த் இருக்குது, இல்லைப்பா அப்படிலாம் போடக்கூடாது, அதில் அந்த ஃபோட்டோ இருக்கணும், அந்த ஃபோட்டோவில் அவங்க பேர் கேப்ஷன் இருக்கணுங்கிறதெல்லாம் அவர் ரொம்ப மெனக்கெட்டு அவ்வளோ அவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கோம் அதில். அதுக்கப்புறம் அந்த நடுவில் ரிலீஃப்காக அந்த பழைய மேகசின்ஸில் இருக்கிற அந்த நிஜமாக யாரான்னு காசு கொடுத்து எங்களுக்கு இவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கான்னு யாராவது தப்பாக எடுத்துருந்தாங்க அப்படிலாம் பழைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸை அதுக்குள்ளே அந்த வின்டேஜ் வேல்யூ, அந்த வெறும் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்க்கே அவ்வளோ வின்டேஜ் வேல்யூ இருக்குது. ஏன்னா அதில் கிடைக்காத பார்க்க முடியாத பல விஷயங்கள் அதுலேயே ஒரு அனாலிசிஸ் பண்ணலாம். பழைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸில் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள், ஏன்னா சில படங்களுக்கு விளம்பரம் மட்டும் வந்திருக்கும், படமே வந்திருக்காது. அந்த மாதிரி சில விளம்பரங்கள்லாம் இருக்குது. அந்த வகையில் அந்த இதை நான் குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன்.